வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு என்ன டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கான் வினோத்னு பார்க்கலாம்.
ம் இது நான் படித்தேன் இன்னைக்கு காலையில். ஸோ இதை பற்றி கேட்கலான்னு இல்லை, என்ன அர்த்தம்னு. People thinks they need to learn more. What they really know do is just to do more. அப்படின்னா
We need to do மோர்னு ப்ரூஸ்லியோட
ம் ம்
idea. What it says is, you may know little, but whatever little you may know, you should be able to practice it.
ம் ம்
நம்ம ஊரில் வந்து we don't practice enough. That is, தெரிஞ்சதையே நம்ம டீட்டெயில்டாக ப்ராக்டிஸ் பண்ணால் தான் போகிறோம்.
ம்
Like in why Bruce Lee said is, in a karate kick, you may know how to kick, but you have to practice it for hours together so that you are able to deliver the kick.
ம் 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 ம்
அந்த கராட்டே கிட்டோட முதல் படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல் first version, not the second version, nineteen எயிட்டிஸில் இருந்தது.
ம் nineteen எயிட்டிஸில் இருந்து
அவன் வந்து Daniel San paint the fence அப்படிம்பான்.
ம்
முதல்ல இப்படி பெயிண்ட் பண்ண சொல்லுவான், அப்புறம் இப்படி பெயிண்ட் பண்ண சொல்லுவான்.
ஆமாம்
ஸோ அதுக்கப்புறம் வந்து வேக்ஸ் த ஃப்ளோர்மா.
ம்
எல்லாம் முடிச்ச அப்புறம் ஒரு நாளைக்கு எங்கடா போயிட்டு வந்தேன்னா, நான் ஃபிஷிங் போயிட்டு வந்தேம்மா.
ம்
ஒன்றும் கோச்சுன்னு கத்துவான் அந்த டேனியல்.
ம்
நான் பாட்டுக்கு இவ்வளோ நான் செய்யறேன், நீ
ம் நீ சொன்ன கோப் நீ கராத்தே சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்னை வேலை வாங்கிட்டு இருக்க, நீ போய் மீன் பிடிச்சிட்டு இருக்க.
நீ ஃபிஷிங் வேலை வாங்கிட்டு இருக்க அம்மா. ஆமாம், இல்லை நீ கராட்டே தான் கற்றுக்கிறம்மா.
ம் ம் ம்
அப்படியாம்மா? ஷோ மீ பெயிண்ட் the ஃபென்ஸ்னால் actually it will be a defensive move.
move.
Painting the fence in both directions is actually a defensive move.
ம்
அவனை ஒரு நான் ப ஒரு ஒரு மாதம் கையை உடச்சதில் he will be able to defend it more. இப்போ coming back to the second movie, Jackie Chan வந்து அந்த கோட்டை எடுத்து கீழே போட்டதை எடுத்து கோட் சூட்டில் போட்டதை வந்து திரும்பி திரும்பி பண்ண வைப்போம்.
ஆமாம்.
அது எப்படி அகெயின் ஒரு டிஃபென்சிவ் டெக்னிக்குங்கிறத அவனுக்கு சொல்லிக் கொடுப்பான். So even as thing something like painting a fence or waxing a floor or hanging a coat in a coat coat மேலே எடுத்து அதில் போடுறத ரிப்பீட்டடாக நீ ஒரு நாளைக்கு நூறு வாட்டி இரநூறு வாட்டி பண்ணேன்னா it's actually martial art டெக்னிக்குங்கிறது அந்த ரெண்டு படத்துலையும் காட்டுவாங்க.
ம் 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 ம்
But that is what in real life is also.
ம்
இந்த கோட்டை வந்தோடனே நம்ம கைட்டை எடுத்து போடுறது, துணியை எடுத்து அந்த டஸ்ட்பினில் போடாமல், அந்த வாஷ் துணி துவைக்கிறதுக்காக இருக்கிற பின்னில் போடாமல், அண்ட் அப்படியே டேபிளை டைடியாக வச்சுக்காமல் இருக்கிறது.
ம்
அண்ட் the first discipline என்ன சொல்லுவாங்கன்னா, காத்தால எழுந்தோடனே மேக்கப் your own பெட்டும்பாங்க.
ம் கரெக்ட்.
அந்த making up your own bed, இது எல்லாமே you learn a lot if you do it.
ஆமாம். ம் ஏன்?
அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த டிசிப்ளின் கூட இல்லைன்னா கஷ்டம்.
ம்
Like suppose you want to write a book, a book can not be, நான் மூணு புக்கு அப்புறம் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன்.
ம் ம்
You cannot write a book in a single day.
ஒரு நாள் உட்காந்து எழுத முடியாது.
ஒரு நாளில் புக்கு புஸ்தகம் எழுத முடியாது, ஒரு மாதத்தில் புஸ்தகத்தை எழுத முடியாது.
ம் ம்
it requires daily கொஞ்ச நேரம் நீங்கள் எழுதி, it requires one or two years to finish a book.
ம்
It's not possible to write a book and out.
ம்
ஒரு புஸ்தகத்தை இன்றைக்கே நீ எனக்கு ஐடியா இருக்குது, நான் இன்றைக்கி எழுதினேன், நாளைக்கு பப்ளிஷ் பண்ணேன்னு பண்ண முடியாது.
ம் ம் ஸோ குவான்டிட்டி இம்பார்ட்டன்ட் இல்லை, குவாலிட்டி தான் இம்பார்ட்டண்ட்டா?
Quality, but every day you have to do it. So quantity is also important.
ம்
If you write every day for a year, you may get halfway to a book.
ம்
But you need to write every day for two years, three years to be able to produce a book.
ம் ம்
ம்
ஆனால் அவ்வளோ டைம் இருக்குதுன்னா யாருக்கு அவ்வளோ டைம் இருக்குது? நீங்கள்
அது அதனால தான் very few people are very successful.
ம்
Very few people are successful because to do that kind of work takes effort.
ம்
அதுக்கு தான் அந்த மால்கம் கிளாட்வெல் வந்து அதை பத்தாயிரம் ஹவர் ரூலுங்கிறான்.
ம்
If you do something for ten thousand hours, obviously you will become an expert.
ம் ஆமாம், ஏன்னா டென் தௌசண்ட் ஹவர்ஸ் பத்து வருஷம் மாரி இருக்குது. நீங்கள் அட்லீஸ்ட் டெய்லி ஒரு டூ இயர்ஸ் டூ இயர்ஸ்னு கால்குலேட் பண்ணால் டேக்ஸ் டென் இயர்ஸ், ரொம்ப நேரம் இல்லை ஆனால்.
நீங்கள் daily two hours three hours எழுதினீங்கன்னா மூணு வருஷம் ஆகும் ஒரு புக்குக்கு தௌசண்ட் ஹவர்ஸ்.
ம் ம்
பட் அந்த தௌசண்ட் ஹவர்ஸ் நீங்கள் எழுதணும்னா எவ்வளோ ஹவர்ஸ் நீங்கள் படிச்சிருக்கணும்?
ம் ம் ஸோ இதுவும் அந்த டைப் ஆஃப் காம்பவுண்டிங் தானே அதுவும்?
இதுவும் காம்பவுண்டிங் தான்.
ம்
So how many years of understanding a subject can you write two hours three hours a day?
ம் ம்
நீ டூ ஹவர்ஸ் எழுதணும்னா அதுக்கு அட்லீஸ்ட் ஒரு நாலு ஹவர் ரிசர்ச் பண்ணால் தான் அந்த ரெண்டு ஹவர் எழுத முடியும்.
ம் ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நீங்கள் என்ன சப்ஜெக்ட் எடுத்துனாலும் நீங்கள் இவ்வளோ டைம் அதில் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ நீங்கள் ஒரு எக்ஸ்பர்ட்டாக ஆகிடலாம்.
ஆ ஆமாம்,
So there is no things thing as நீங்கள் வந்து எக்ஸ்பர்ட் ஆக முடியாது.
முடியாதுங்கிறதுல ஒன்றுமே கிடையாது.
ஆமாம், ஃபிசிக்கல் லிமிட்டேஷன் வேணால் இருக்கலாம், நான் வந்து இன்னும் ஹைட்டாக இருந்தால் ஈஸியாக செய்யலாம்னு. ஆனால் ஒரு தொழில் இல்லாட்டா ஒன்று கற்றுக்கணும், ஒன்று ஸ்போர்ட்ஸு, மியூசிக்கு, என்ன வேணா இருக்கட்டும்.
ம் See, some of it may have a natural advantage, you may not do it.
ம்
But all things being equal, it's நீ என்ன மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து நீ பத்தாயிரம் ஹவர் வாசிச்சேன்னா நீ மேண்டலின் நியூ ஸ்ரீனிவாசன் ஆக மாட்டே இருக்கும்.
ம் ம்
பட் மேண்டலினை நீ மாஸ்டர் பண்ணிடுவ.
ம்
அண்ட் சில பேருக்கு வந்து ஒரு நேச்சுரல் இன்க்ளினேஷன் இருக்கும். You had a natural inclination to play music, but you never built on it.
ம்
But நீ ஒரே இன்ஸ்ட்ருமெண்ட்டை பத்தாயிரம் ஹவர் நீ ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தேன்னா you have definitely been a decent above average player.
ம் But வாழ்க்கையில் is it எல்லா டைம் வந்து டூ லேட்னு சொல்ல முடியுமா? இன்றைக்கி இப்போ ஐம்பது வயசு ஆயிடுச்சு, இல்லை நாற்பது வயசு ஆயிடுச்சு, it's டூ லேட் now அப்படின்னு நேரம் நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க.
ஏன் ஏ, சரி, கர்நாடிக் மியூ கர்நாடிக் மியூசிக்கில் ஹிகின்ஸ் பாகவதர்னு ஒருத்தர் இருந்தார், ஜான் ஹிகின்ஸ்ன்னு.
சின்ன வயசில் பண்ணியிருக்கலாம், இப்போ வயசாயிடுச்சு. ம் ம் ம்.
அவர் வந்து வெள்ளைக்காரர்.
வெள்ளைக்காரரா?
Unfortunately he died in an accident in ரோட்டில் நடந்து போகிறச்ச காரால் அடிச்சிட்டாங்க அமெரிக்காவில் பை ஆக்சிடெண்ட்.
ம்
அவர் வந்து தமிழே தெரியாது, தெலுங்கு தெரியாது, தமிழ் தெரியாது, தெலுங்கு தெரியாது.
ம் ம்
ஸோ அவர் இந்தியாவுக்கு வந்திருக்காரு ஆஸ் அ ஸ்டூடெண்ட் முப்பது வயசுக்கு மேலே.
ம் ம் முப்பது வயசுக்கு மேலே.
அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து இங்கே கர்நாடிக் மியூசிக் கேட்டு இன்ஸ்பயர் ஆகி கர்நாடிக் மியூசிக் கற்றுண்டு கடைசியில் அகாடமியில் கச்சேரி பண்ணுற அளவுக்கு வந்தார்.
ம் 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 வாவ்.
ஆ
அந்த வயசில்
அந்த வயசில் சம்படி முப்பது வயசில் யாரும் நம்ம பாட்டே கற்றுக்க மாட்டோம், அவர் ஒன்றுமே கற்றுக்க மாட்டோம்.
ஒன்றுமே கற்றுக்க மாட்டோம். உட்காந்து பெஞ்ச் தேய்ச்சுட்டு இருப்போம்.
பெஞ்சு தேய்க்கிற ஏஜில் அவர் வந்து he came to Chennai, fell in love with Carnatic music.
ம் ம் Chennai. ம்
அதுக்கு முன்னாடி எங்கே அமெரிக்கா பெருசாக கேட்டிருக்க மாட்டார்.
கரெக்ட்.
சீசன் டைமில் கர்நாடிக் மியூசிக் வந்து கேட்டு he took a liking.
ம் ம்
அதுக்கப்புறம் அதை மாஸ்டர் பண்ணி பல மாஸ்டர்ஸ்ட்டை கற்றுக்கிட்டு சொந்தமாக கச்சேரி பண்ணுற அளவுக்கு வந்துட்டார். கச்சேரி வந்து கேசட்டே ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
வாவ்.
That is அந்த காலத்தில் கேசட் போட்டு தான் வாங்கணும்.
ம்
அண்ட் இது வந்து ஒரு சிங்கிள் கம்யூனிட்டி சப்போர்ட் பண்ணுற ஒரு ஃபார்ம் ஆஃப் மியூசிக்கு, ஆர்ட்டு.
ஆர்ட். ஆமாம்,
அந்த ஆர்ட்டை ஒரு ஆள் வந்து டாமினேட் பண்ணியிருக்கான்னா, பாடியிருக்கான்னா, கச்சேரி லெவலில் கேசட் போட்டு விற்றுருக்காருன்னா how much தூரம் வந்திருக்காரு. அது மாதிரி
அது வந்து ரிப்பீட்டடாக அதே கற்றுக்கிறதுனால தான்.
கற்றுக்கிறதுனால தான் out of interest he has done more. அதனால தான் it's not important you learn, you must do.
So most important நம்ம வாழ்க்கையில் என்னென்னா, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன இன்ட்ரெஸ்ட்னு கண்டுபிடிச்சதுக்கு தான்.
அது உன்னோட வ- வழி இல்லை.
ம்
Whatever is your interest you must do.
ம் ரிப்பீட்டடாக
Repeat, you should make an attempt. இல்லை
அப்போ தான் தெரியும் உங்களுக்கு ஆக்சுவலாக ஒரு பேஷனாக இல்லையான்னு.
நான் எனக்கு நான் ட்ரை பண்ணேன், எனக்கு சான்ஸ் இல்லை, எனக்கு ராசி இல்லை, எனக்கு கிடைக்கல அப்படின்னு நீ சொல்ல முடியாது.
ம்
Let's take another film.
ம்
நம்ம is today one of India's greatest actors, man called Boman Irani.
ம் ம் ம்
ரைட்டா? அவர் வந்து என்ன மாதிரி டிஸ்லிக்ஸியாக இருக்கிறவர்.
ம்
தாஜில் வெயிட்டராக இருந்தார்.
ம்
அப்புறம் அவரோட வேஃபர் கடையில் வேஃபர் விற்றுட்டு இருந்தார். And he married a girl and then he knew that அந்த வேஃபரும் வெயிட்டராக இருக்கிறதுல சம்பாதிக்க முடியாதுன்னு he learn to become a cameraman. Photo பிடிச்சி கேமராமேன் அம்மா ஃபோட்டோகிராஃபராக மாறினார். பார்ட் டைம் ஆக்டராக போனார். By practice he became Alec Padamsee's actor. Hindi சினிமாவில் நாற்பது வயசுக்கு மேலே தான் அவருக்கு முதல்ல சான்ஸே கிடச்சிது.
Wow.
அதுக்கப்புறம் முன்னாபாய் எம்பிபிஎஸ் ஹிட் ஆனதில் அவர் எங்கேயோ போய் his career took off and he became one of India's most well known actors.
Actors.
A Parsi acting in a Bollywood movie,
And becoming famous.
becoming very famous, is Boman Irani. And this is above நீ வயசுன்னு கேட்டதுனால நான் சொல்கிறேன்.
So ஆமாம்.
இதை நாற்பது வயசுக்கு மேலே தான் he became an actor. The great M G Ramachandran, who became Chief Minister of Tamil Nadu, his all his major hits came after the age of forty.
ம் ம்
So age is only a number.
சரி, புரிஞ்சுடுத்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.